இந்தியமும் வேண்டாம், திராவிடமும் வேண்டாம், தமிழ் தேசியமே தமிழ்நாட்டை ஆள வேண்டும் என்ற தத்துவத்தை முன்வைத்து ஒரு அரசியல் கட்சி வளர்ந்து நிற்கிறது என்றால் அது நாம் தமிழர் கட்சி தான். வளர்ந்து வருகிறது என்றால் இப்படியான சிக்கல்கள் இருந்து கொண்டுதான் இருக்கும். திமுக சிக்கல் இல்லையா? அண்ணா திமுக சிக்கல் இல்லையா? எல்லா கட்சியிலையும் சிக்கல் இருக்கும். நாம் தமிழர் கட்சிக்கு உறுப்பினர்களை கொண்டு வந்து நாம் தமிழர் கட்சிக்கு வாக்குகளை கேட்பது, நாம் தமிழர் கட்சியை ஆட்சி அமர்த்துவதற்கான வேலைகளை மட்டும் செய்யுங்கள்.
தலைவர் முத்துப்பாண்டி அவர்கள்.
தேசிய இன விடுதலை களத்தில் தன்னுயிர் இந்த மாவீரர்களுக்கு வீர வணக்கத்தை செலுத்தி நாம் தமிழர் கட்சியினுடைய பொதுக்குழு கூட்டத்திற்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற வருங்கால தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் என்னுயிர் அண்ணன் செந்தமிழன் சீமான் உள்ளிட்ட வருங்கால சட்டமன்ற உறுப்பினர்களே, பாராளுமன்ற உறுப்பினர்களே, உள்ளாட்சி மன்ற பிரதிநிதிகளே, உங்கள் அனைவருக்கும் எனது அன்பு வணக்கம். ஒரு அரசியல் கட்சி மெல்ல மெல்ல வளர்ந்து இன்று மக்களுக்கு நம்பிக்கையூட்டி ஆட்சி அதிகாரத்தை பிடிக்கும் என்ற அளவிற்கு வளர்ந்திருக்கிறது என்றால், தமிழ்நாட்டு அரசியல் வரலாற்றில் முதல் முதலாக ஒரு அரசியல் கட்சி வந்ததென்றால் அது திராவிட முன்னேற்ற கழகம். அது வீழ்த்தும் போது காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் என்ற இந்திய தேசிய கட்சிகளை எதிர்த்து ஒரு திராவிடம் என்கின்ற தத்துவத்தை முன்னிறுத்தி இந்திய தேசியத்தை வீழ்த்தி திராவிடம் என்கின்ற ஒரு கட்சி ஆட்சி அதிகாரத்தை பிடித்தது. அதற்கு கிட்டத்தட்ட பதினெட்டு ஆண்டுகள் களமாடினார்கள். அதன் பிறகாக இந்தியமும் வேண்டாம், திராவிடமும் வேண்டாம், தமிழ் தேசியமே தமிழ்நாட்டை ஆள வேண்டும் என்ற தத்துவத்தை முன்வைத்து ஒரு அரசியல் கட்சி வளர்ந்து நிற்கிறது என்றால் அது நாம் தமிழர் கட்சி தான். நம்ம பதிமூணு ஆண்டுகளை கடந்து பதினான்காவது ஆண்டுல அடியெடுத்து வைக்க போகிறோம். இப்ப பொதுக்குழு நடந்து கொண்டிருக்கிறது. எல்லோரும் நாம் தமிழர் கட்சியில உள்ள சிக்கல்கள், நாம் தமிழர் கட்சியில உள்ள பிரச்சனைகள், மாநில பொறுப்பாளர்கள் குறித்த பிரச்சனைகள் என்று ஒவ்வொருவர்களாக அவர்களுடைய கருத்துக்களை பதிவு செய்தார்கள். கட்சியினுடைய வளர்ச்சி குறித்தும் கட்சியில இருக்க சிக்கல் குறித்தும் பதிவு செய்தார்கள். நான் வந்து உங்களை எல்லாம் வாழ்த்துறதுக்கு தான் வந்திருக்கிறேன். அரசியல் கட்சி என்றால் வளர்ந்து வருகிறது என்றால் இப்படியான சிக்கல்கள் இருந்து கொண்டுதான் இருக்கும். திமுக சிக்கல் இல்லையா? அண்ணா திமுக சிக்கல் இல்லையா? எல்லா கட்சியிலையும் சிக்கல் இருக்கும். அதையெல்லாம் தாண்டி திராவிட முன்னேற்ற கழகத்தில் உள்ள பொறுப்பாளர்கள் வேலை செய்து கொண்டுதான் இருப்பார்கள். குறிப்பா நான் மதுரையில பிறந்ததுனால மதுரையை வச்சு உங்களுக்கு சொல்றேன். அங்க ரெண்டு அமைச்சர்கள் இருக்கிறாங்க.
அந்த ரெண்டு அமைச்சர்களுக்குள்ளயுமே சரியான போக்கு இருக்கிறது என்றால் இல்ல, ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டு தான் இருப்பான். ஆனா ரெண்டு பேரும் வேலை செஞ்சுக்கிட்டே இருப்பான். ரெண்டு அணியா இருப்பான், வேலை செஞ்சுக்கிட்டே இருப்பான். கட்சிக்கு உதயசூரியன் சின்னத்துக்கு ஓட்டு கேட்டுக்கிட்டு இருப்பான். ஆனா ஆட்சி அதிகாரத்தை கொண்டு வந்துகிட்டே இருப்பான். அவன் சண்டை இருந்துகிட்டே தான் இருக்கும். ஆனால் அரசியல் கட்சி வளர்கிறது என்றால் இப்படியான சிக்கல்கள் வந்து கொண்டுதான் இருக்கும். அதை அண்ணன் பார்த்துக் கொள்வார். நீங்க கட்சிக்கு வேலை செய்யறதை மட்டும் பாருங்க. நாம் தமிழர் கட்சிக்கு உறுப்பினர்களை கொண்டு வருவது, நாம் தமிழர் கட்சிக்கு வாக்குகளை கேட்பது, நாம் தமிழர் கட்சியை ஆட்சி அமர்த்துவதற்கான வேலைகளை மட்டும் செய்யுங்கள். உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள். இனிய புத்தாண்டு தமிழர் திருநாள் வாழ்த்துக்களை முன்னக்கூடி வாழ்த்து சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்து நமது